அனைவருக்கும் வணக்கம். நான் Nandini Rajkumar. Welcome back to Life of Nandhu. இன்றைக்கி நம்ம முகத்தில் வந்து நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா முடி இருக்கும், பூனை முடின்னு சொல்லுவாங்க லேடிஸ்க்கு. அதே மாதிரி பிசிஓடி ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா முகத்தில் பார்த்தீங்கன்னா தாடி மீசை அந்த மாதிரிலாம் முடி முளைக்கிற பிரச்சனைலாம் இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனை இருக்கவங்களுக்கு இன்றைக்கி வந்து நம்ம ஒரு ஃபேஸ் பேக் பார்க்க போகிறோம். அது பண்ணுறதுக்கு நமக்கு இன்றைக்கி தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா இது வந்து kuppaimeni ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன். உங்ககிட்ட ஜூஸ் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் வந்து kuppaimeni பவுடர் வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், அது கூட வாங்கிக்கலாம். அது கூடவே பார்த்தீங்கன்னா கஸ்தூரி manjal எடுத்திருக்கேன். இது பார்த்தீங்கன்னா கோதுமை மாவு. உங்களுக்கு வந்து கோதுமை மாவு இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து அரிசி மாவு இல்லைன்னா கடலை மாவு வந்து எடுத்துக்கலாம். இந்த பேக் செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இதுக்கு கூட பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கஸ்தூரி manjal தூள் வந்து நம்ம எடுத்துக்கலாம். நார்த் இண்டியன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க முகத்தில் இருக்க அன்வான்ட் ஹேர்ஸ்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கோதுமை மாவு கஸ்தூரி manjal வச்சு தான் பார்த்தீங்கன்னா பண்ணுறாங்க. இது வந்து நீங்கள் போட்ட உடனே வந்து ரிசல்ட் கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்காது. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இந்த மாதிரி ஏழு நாள் தொடர்ந்து போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நல்ல விசிபிளான ரிசல்ட் தெரியும். அதே மாதிரி உங்கள் முகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து பிம்பிள்ஸ் ப்ராப்ளம் இருக்கும். ஏதாவது ஸ்கின்ல ஏதாவது ஒரு அலர்ஜியோ இல்லைன்னா ஏதாவது ஸ்கின் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா கூட இது பார்த்தீங்கன்னா kuppaimeni வந்து உங்களுக்கு சூப்பராக கிளியர் பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி முகத்தில் இருக்க அன்வான்ட் ஹேரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரிமூவ் ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட kuppaimeni face pack வந்து ரெடி ஆயிடுச்சு. குப்பைமேனியில் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து மருத்துவ குணம் இருக்குது. கண்டிப்பாக வந்து நீங்கள் இந்த பேக் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இது வந்து முகத்தில் இருக்க முடி போகிறதுக்குன்னு மட்டும் கிடையாது, முகத்தை பார்த்தீங்கன்னா நல்லா பிரைட்டர் ஆக்கி கொடுக்கும். அதே மாதிரி பிம்பிள்ஸ் ஏதாவது மார்க்ஸ் இருந்துச்சுன்னா கூட இது சீக்கிரமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியர் பண்ணி கொடுக்கும். இப்போ வந்து நான் இதை கையில் வந்து அப்ளை பண்ணியிருக்கேன். நீங்கள் இதை வந்து முகத்தில் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா வந்துட்டு ஒரு பத்து நிமிஷம் இல்லைன்னா இருபது நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் நல்லா வந்து ஒரு சர்க்குலர் மோஷனில் ஒரு மசாஜ் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். உடனே வந்து கண்டிப்பாக வந்து முடி வந்து போகாது. நீங்கள் தொடர்ந்து வந்து ஒரு ஏழு நாள் இல்லைன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து நீங்கள் தேய்க்கலாம். இந்த மாதிரி தேய்ச்சிட்டு நீங்கள் வந்து கழுவும் போது பார்த்தீங்கன்னா நல்லா வந்து உங்களுக்கு ஹேர் ஃபால் வந்து நல்லாவே தெரியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து முகத்தில் மட்டும் இல்லை, உங்களுக்கு கை காலில் முடி இருந்துச்சுன்னா கூட இந்த சேம் மெத்தட் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு சப்போஸ் வந்து ஏதாவது ஸ்கின்ல ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா கூட இந்த குப்பைமேனியை வந்து நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்திட்டே வந்தீங்க அப்படின்னாலே நல்லா வந்து சீக்கிரமாக வந்து உங்களுக்கு சரியாயிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லாவே பார்த்தீங்கன்னா அந்த kuppaimeni வந்து நல்லாவே வந்து காஞ்சிருச்சு. இப்போ தண்ணி வச்சு சர்க்குலர் மோஷனில் நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து கழுவிக்கலாம். கையை வந்து கழுவிட்டேன். நீங்கள் வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள்னு சொல்லி ஏழு டைம் போட்டிங்க அப்படின்னாலே முகத்தில் இருக்க முடியெல்லாம் போயிட்டு நல்லா வந்து ஸ்கின் வந்து க்ளோ ஆகும். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது பிம்பிள்ஸ் இல்லைன்னா மார்க்ஸ் இருந்துச்சுன்னா கூட கிளியர் ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெஷ்ஷான kuppaimeni கிடைச்சா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட லைக் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னாலும் கமெண்ட்ஸில் கேளுங்க. உங்களை இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.